வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்குது Vetti Pechu. நான் உங்க ஜாக். நாம இந்த வீடியோவில் தமிழ் சினிமாவில் இருக்க top 5 one side love male கேரக்டர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கிறது mounam pesiyathe படத்தில் வந்த கௌதம். கௌதம் எப்படிப்பட்டவன்னா, தன்னோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கு லவ்வுக்கு ஹெல்ப் பண்றேன்னு அந்த பொண்ணு வீட்டுக்கே போய் அந்த பொண்ணை தூக்குறேன்னு அதுவா வழியக்க வந்த பொண்ணை கொப்பை இவ்வளவு வருஷமா உன்னை பெத்து வளர்த்தாரே அவர் முக்கியம் இல்லையான்னு பிரெயின் வாஷ் பண்ணி வீட்டோட விட்டு வந்துருவான். ரோட்ல ஏதாவது பொண்ணு வழி கேட்டா கூட ஏன்ட்ட ஏன் கேட்கிற, அங்க போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு அங்க போய் கேளுன்னு அவங்களுக்கே ஆப்படிப்பான். இது கூட பரவாயில்ல, புருஷன் பொண்டாட்டி ரோட்ல தோல் மேல கையை போட்டு போனா கூட இவனுக்கு பொறுக்காது, அவனுங்களையும் பிரிச்சு விட்டுருவான். இந்த மாதிரி மொரட்டு சிங்களா இருக்க கௌதம் சந்தியா கூட பழக ஆரம்பிக்கிறான். அவளுமே கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும்னு மெல்ல மெல்ல அவனை கரைச்சிக்கிட்டு
நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்ன மாதிரி ஒரு ஆளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
இருக்கா. கடைசியில லவ்வ சொல்றேன்னு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு இவனைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஒரு அமெரிக்க மாப்பிள்ளை மாதிரி இருக்கவனை கூட்டி வந்து நம்ம கௌதம்க்கு விபூதி அடிச்சிருவா. ஃபோர்த்து பிளேஸ்ல இருக்கிறது shajahan படத்துல வந்த அசோக். அசோக் எப்படிப்பட்டவன்னா, காதல் காதல் காதல்னு வர்றவன் போறவன் லவ்வுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே பண்ணி கொடுப்பான். அதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வரையும் கூட போவான். ஆனா இவன் லவ் பண்ற பொண்ணுகிட்ட போய் லவ் சொல்ல சொன்னா இன்னைக்கு சொல்றேன் நாளைக்கு சொல்றேன்னு வருஷம் போல இழுத்துட்டே இருப்பான். கடைசி வரையும் சொல்லவே மாட்டான். அப்படி போய் சொன்னா என்னடா ஆகும்னு கேட்டா செத்துருவான் டைலாக் மட்டும் சொல்லுவான். இப்படி மத்தவன் காதலுக்கு லவ் குருவா இருக்க அசோக் கிட்ட ஒருத்தன் லவ்வுக்காக ஹெல்ப் கேட்க வர்றான். அவன் பேர் ராஜா. அசோக்குமே தன்னோட லவ்வை சொல்ல வக்கில்லாட்டியும் ராஜாவோட லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணி கடைசியில ஒர்க் அவுட்டும் பண்ணி வச்சிருவான். அசோக் எங்க லவ்வுக்கு பிரச்சனையாயிருச்சுடா, நீ தாண்டா எங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு ராஜா கேட்க இவனும் பண்ணி வைக்கிறேன்னு கூட்டி போய் பார்த்தா இவ்வளவு நாள் அசோக் உருகி உருகி லவ் பண்ணிக்கிட்டு இருந்த அதே பொண்ணத்தான் இப்போ ராஜா இழுத்துட்டு வந்திருக்கான். அந்த மொமெண்ட்ல அசோக் உடஞ்சு உருகி அழுகிறத பாக்குறப்போ நம்மளுக்கே அழுக வரும். அந்த அளவுக்கு கதறி கதறி அழுதுட்டு இருப்பான். தேர்ட் பிளேஸ பிடிச்சிருக்குது காதல் கொண்டேன்ல இருந்து வினோத்.
தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், என் உயிருடன் கலந்து விட்டாள்.
வினோத் சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆர்ஃபனேஜ்ல தான் வளர்ந்துட்டு இருப்பான். அவன் ரொம்ப பிரில்லியன்ட்னால அவனுக்கு ஒரு டாப் லெவல் யூனிவர்சிட்டியில இடம் கிடைக்கும். அப்படி இடம் கிடைச்சாலுமே அவனுக்கு அந்த ஆர்ஃபனேஜை விட்டு போகிறதுக்கே பிடிக்காது. வேற வழி இல்லாம தான் அந்த காலேஜுக்கு படிக்க வருவான். அவன் யார் கூடயுமே அட்டாச் ஆகியிருக்க மாட்டான், யாருமே இவனை அப்ரோச்சும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனாலுமே திவ்யா ஒரு நாள் அவன்கிட்ட டவுட் கேட்க அப்ரோச் பண்ண இவங்க ரெண்டு பேரும் நல்லாவே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. ஒரு கட்டத்துல ஆதி திவ்யா கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ண திவ்யாவுமே ஓகே சொல்லிடுறா. வினோத் யார்கிட்டயுமே கிடைக்காத அன்பு திவ்யா கிட்ட கிடைச்சிச்சுன்னு திவ்யாவை இவனுமே லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறான் ஆல்ரெடி. ஒரு கட்டத்துல திவ்யாவோட லவ்வுக்கு பிரச்சனை வர இதை யூஸ் பண்ணிக்கிட்ட வினோத் நீ ஏன் கூடயே இருக்கணும்னு ஒரு யாரும் இல்லாத காட்டுக்குள்ள கூட்டு போய் வச்சுக்குவான். அதுவும் அவன் என்ன சொல்லுவான்னா, நீ என் கூட இருந்தா மட்டும் போதும், நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் எனக்கு போதும்னு சொல்லியிருப்பான். அது ரொம்பவே டச்சிங்கா இருக்கும்.
லிட்ரலாக இந்த வினோத் கேரக்டர் தான் இந்த மூவியோட வில்லன். ஆனால் அவனை பார்த்தா வில்லன் மாதிரி நம்மளுக்கு தோணாது. அவனோட லவ் அந்த அளவுக்கு நம்மளுக்கு கன்வே ஆயிருக்கும். கடைசியில் திவ்யா இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே வேணாம்னு அவனுமே இறந்து போயிடுவான். செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்குது iyarkai மூவியில் வந்த மருது. என்னடா இந்த படத்துக்கு செகண்ட் பிளேஸ் கொடுத்துருக்கு, இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸே கொடுக்கலாண்டான்னு சில பேர் நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் பிளேஸில் வேற ஒரு தரமான மூவி இருக்குது. கப்பலில் வேலை செய்கிற மருது எப்போவாவது ஒரு நாள் தான் தமிழ்நாட்டு பக்கம் வருவான். அது மாதிரி தமிழ்நாட்டு பக்கம் ஒரு தடவை வந்த இடத்துல நான்சியை பார்த்த உடனே பிடிச்சி போக நான்சி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கான். ஆனால் இவ சொல்லிடுவா, ஆல்ரெடி நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், அவருக்காக தான் இத்தனை வருஷம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. இவன் யார் அதுன்னு கேட்டு அவளுக்காக இவன் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பான். இப்படி ஹெல்ப் பண்ணிக்கிட்டே அடிக்கடி இவனுமே லவ்வை ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனாலுமே இவ ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஒரு கட்டத்தில் இவளுமே மருதை ஏத்துக்கிறா. பரவாயில்லடா கடைசியில் ஒன்று சேர்ந்துட்டாங்கடான்னு நினைக்கும் போது ஒரு ட்விஸ்ட்டை வச்சு அப்போதைக்கு இவ ஆல்ரெடி லவ் பண்ணிக்கிட்டு இருந்த கேப்டன் வந்துருவான். நீ ஏன்டா இப்போ வந்த, இவ்வளோ நாள் வராம தானே இருந்தா அப்படியே தொலைய வேண்டியதானு நம்மளே திட்டுற அளவுக்கு எடுத்து வச்சிருப்பாரு டேரக்டர். இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கிறது idhayam படத்துல வந்த ராஜா.
பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, குளிர் புன்னகையில் என்னை தொட்ட நிலா.
கிராமத்துல இருந்து டாக்டர் ஆகணும்னு ராஜா சிட்டிக்கு படிக்க வர வந்த இடத்துல கீதாவை பார்த்த உடனே காதல விழுகிறாரு. விழுந்தவர் லவ் அப்ப சொல்லுவார் இப்ப சொல்லுவார்னு பார்த்துட்டே இருந்தா சொல்லவே மாட்டாரு. அவருக்குள்ளேயே அவர் பேசிக்குவாரு. ஏன்டா இப்படி சொல்ற, போய் சொல்லி தொலையண்டான்னு சொன்னா அவன் வேண்டான்னு மறுத்துருவான்னு பயமா இருக்குன்னு சொல்லுவான். சரி காலேஜே முடிய போகுது, இப்போவாது போய் சொல்லுவோம்னு ஒரு நாள் அவளை கூட்டு போய் மாடியில சொல்ல அவளுமே பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி அவன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா நின்றுட்டு கடைசியில ஓடிடுவா வீட்டுக்கு. இவனுமே அவன் என்ன சொல்லுவா, ஓகே சொல்லுவாளா இல்லையா, அவளுக்கு பிடிக்கல போல பிடிக்கல போலன்னு இவனே நினைச்சுக்கிட்டு மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்கிட்டு சாவ, சரி ஒரு நாள் போய் சொல்லிடலான்னு சொல்ல போனா அப்போதைக்கு ஃப்ரெண்டு சொல்லுவா, இல்ல அவளுக்கு நிச்சயதார்த்தம் ஆகிருச்சுன்னு சொல்லுவா. அதை கேட்ட ராஜாக்கு இதயமே நின்று போயிரும். அவ்வளவு நாள் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்ட ராஜா அப்போல இருந்து பேஷண்டா மாறிடுவாரு. டாக்டருமே சொல்லிடுவாரு, இதுக்கு மேல அவரால் ரொம்ப சந்தோஷமான செய்தியும் ரொம்ப துக்கமான செய்தியும் கேட்கக்கூடாது, கேட்டா உயிருக்கே ஆபத்தாயிருன்னு. இதாண்டா நேரம், இப்போ போய் ராஜா கிட்ட சொல்லலாம்னு ராஜாவை தேடி கீதா லவ சொல்ல வர அப்போ ராஜாவோட ஃப்ரெண்டு சின்னி சொல்லுவான் கீதா கிட்ட, இப்போ நீ சொன்னீன்னா கண்டிப்பா அவன் செத்து போயிருவான், கொஞ்ச நாள் பொறுன்னு சொல்லிடுவான். நாமளும் அப்ப கொஞ்ச நாள் பொறுத்து சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க போலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா கடைசி வரையுமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சேர மாட்டாங்க. இதை எப்படி சொல்றேன்னு தானே கேக்குறீங்க. பாணா காத்தாடி மூவில இவருமே வந்திருப்பாரு. வந்த இடத்துல அப்பவுமே மொரட்டை சிங்கில தான் இருந்திருப்பாரு, கமிட் ஆயிருக்க மாட்டாரு. இதுதான் என்னோட top 5 personal favourite list. உங்களோட லிஸ்ட்டை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு 100க்கு மேல லைக் வந்துச்சுன்னா கண்டிப்பா பார்ட் 2 வீடியோ நான் பண்றேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோ உங்களை பார்க்குற வரையும் டட்டா, பை பை.